இந்திய வரலாற்றில் முதல் முறையாக ஒரு நீதிபதியை கூப்பிட்டு ஐந்து நீதிபதிகள் விசாரணை செய்திருக்கிறார்கள். ஒரு சிட்டிங் ஜட்ஜுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தினுடைய ஐந்து நீதிபதிகள், குறிப்பாக Chief Justice of India Sanjiv Khanna அவர்கள் தலைமையிலான கொலீஜியம் இன்றைக்கு விசாரணைக்கு அழைத்து பல்வேறு விதமான கேள்விகளை கேட்டிருக்கிறது. பாஜகவுக்கு ஆதரவாக, இன்னும் சொல்ல போனால் இந்துத்துவாவுக்கு ஆதரவாக, இந்தியா இந்துக்களின் தேசமாகத்தான் இருக்கும் என்று பேசியதற்காக ஒரு சிட்டிங் உயர்நீதிமன்ற நீதிபதி இன்றைக்கு விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார். குறிப்பாக பாஜகவினர், விஸ்வ இந்து பரிஷத், ஆர் எஸ் எஸ் போன்றவர்கள் அதிர்ந்து போயிருக்கிறார்கள். இந்த நீதிபதி இதற்கு மேல் பதவியில் நீடிக்கக்கூடாது என இந்தியா முழுக்க பலரும் கொந்தளித்திருக்கிறார்கள். மற்றும் ஒரு பக்கம் அவருக்கு எதிராக ராஜ்யசபால அவருடைய பதவி பறிப்புக்கான தீர்மானம் நகர்த்தப்பட்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் அவர் தொடரக்கூடாது என கடிதங்கள் உச்சநீதிமன்றத்திற்கு போயிருக்கிறது. அதுக்கப்புறம் மக்கள் மன்றத்தில் இதை போராட்டமாக முன்னெடுக்க வேண்டும் என பலரும் எடுத்திருக்கிறார்கள். இந்த சூழலில் இந்த ஜட்ஜை பதவியை விட்டு நீக்கிடக்கூடாது. எது இந்தியா வந்து இந்துக்களினுடைய தேசமாக இருந்தால் என்ன தவறுன்னு கேட்டவரை அவர் ஒரு இந்துவாக பேசினார் அப்படின்னு அவருக்கு ஆதரவாக ஒரு பொதுநல வழக்கை வலதுசாரிகள் தாக்கல் செய்திருக்கிறார்கள். மற்றும் ஒரு பரபரப்பான செய்தியாகவும் இது மாறி இருக்கிறது. உச்சநீதிமன்றம் என்ன முடிவெடுக்க போகிறது? குறிப்பாக மத ரீதியிலாக இந்த நாட்டை பிளவுபடுத்த வேண்டும் என்ற ஒரு சிட்டிங் ஜட்ஜு பேசினா இதுக்கப்புறம் அப்படி யாரும் பேசக்கூடாது, உள்ளுக்குள்ள இருந்தாலும் வெளியில காட்டாத ஒரு சூழலை உருவாக்குவதற்கு என்ன செய்ய போகிறது, அவரை காப்பாற்றுவதற்கு மோடி அரசு முயற்சிக்குமா என்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. கடந்த பத்து நாட்களாக சேகர்குமார் யாதவ் என்கிற அலகாபாத் நீதிபதி, அலகாபாத் உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி உத்தரப்பிரதேசத்தில் அவர் தான் பேசுபொருள். ஏன்னா விஸ்வ இந்து பரிஷத் ஒரு கூட்டம் நடத்துது. அது எதுக்கு நடத்துறாங்க அப்படின்னா யூனிஃபார்ம் சிவில் கோடு அது தொடர்பானதா நடத்துறாங்க. இவர் அங்கே போயிட்டு இஸ்லாமியர்களை மிக மோசமான வார்த்தைகளை சொல்லி பேசுகிறார். அந்த வார்த்தைகளை ஊடகங்களால் பதிவு போட முடியல அப்படிங்கிறத பார்க்குறோம். அவரின் மீது உடனடியாக பல விஷயங்களை நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு எல்லாரும் கட்சிகள் போராடினார்கள், வழக்கறிஞர்கள் போராடுகிறார்கள். அடுத்தடுத்த நிலைகளில் கண்டனங்கள் எழுகிறது. ராஜ்யசபாவில் பதவி பறிப்புக்கு தீர்மானம் வருகிறது. இன்றைக்கு லைவ்லால ரிப்போர்ட் ஆயிருக்க பீஸை பார்க்குறோம். Justice Shekhar Yadav appears before Supreme Court collegium to put forth stand over comments made at V H P event அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். அவருக்கு உடனடியாக விசாரணைக்கு வர சொல்லி அவருக்கு உச்சநீதிமன்றத்திலிருந்து அழைப்பாணை சம்மன் வந்திருக்கிறது. நீதிபதி போயிருக்கிறார். இது போன வாரம் கடைசியிலேயே அவர் வந்து உட்கார்ந்து இருக்கணும். ஆக்சுவலாக இந்த ஐந்து நீதிபதிகள் விசாரிச்சிருக்காங்க இல்லையா, ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணா அவர்கள் தலைமையிலான உச்சநீதிமன்றத்தினுடைய கொலீஜியம், அந்த டாப் ஃபைவ்ல இருக்கக்கூடியவங்க தான் கொலீஜியமாக இருப்பார்கள். நீதிபதிகள் நியமனம், பரிந்துரை, டிரான்ஸ்ஃபர், யாரை ப்ரமோஷன் கொடுக்கறது, இதெல்லாம் அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க. ஸோ அவங்க அஞ்சு பேரும் உட்கார்ந்துருக்காங்க. போன வாரம் வர வேண்டியது ரெண்டு ஜட்ஜஸ்க்கு வேறு சில முக்கியமான வழக்குகள் இருந்ததுனால உட்கார முடியல. இன்னைக்கு உட்கார்ந்து கம்ப்ளீட்டாக விசாரணை செய்திருக்கிறார்கள். நீங்கள் எதுக்கு அங்கே போனீங்க, எந்த சூழலில் நீங்கள் பேசுனீங்க? ஏன்னா அடிப்படையில் நம்ம நேச்சர், இயற்கையினுடைய நீதியினுடைய நேச்சுரல் ஜஸ்டிஸ் நம்ம சொல்லுவோம், இயற்கை நீதி. அந்த வகையில் பார்க்கும்போது அவருடைய தரப்பு என்னன்னு கேட்டுக்கணும். நடவடிக்கை எடுக்கிறதுக்கு முன்னாடி எதனால சார் இப்படி பேசுனீங்கன்னு ஒரு வார்த்தை கேட்கணும் இல்லையா? ஸோ அந்த ப்ரொசீஜருக்கு தான் அவர் இன்றைக்கு உச்சநீதிமன்றத்திற்கு அழைக்கப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். அவருடைய கருத்துக்களை அவர் ஆப்வியஸ்லி பதிவு செய்திருப்பார். நீங்கள் சொன்னது என்ன நோக்கத்தில் பேசுனீங்க, அது அது எதுவும் ஆகலைங்கிறதுனால சரியா, இப்படியான வாத பிரதிவாதங்கள் இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தில் நடந்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். லைவ்ல அதை தான் ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அவர் பேசிய பல பேச்சுகள் அப்படிங்கிறது அப்பியர் ஆனதோடு தாண்டி இப்போ ரெண்டு விதமான விஷயம் உச்சநீதிமன்றத்துக்கு முன்னால் இருக்கிறது. ஒன்று, அவர் மீதான சட்ட நடைமுறைகள், அதாவது பார்லிமெண்ட்ல நடக்கிறதுங்கிறத தாண்டி இவங்களுக்கு இந்த இதை கேட்டுட்டு அடுத்தது அவர் மீது விசாரணை கமிட்டி அமைப்பது, அது தொடர்பான விஷயங்கள் நகரும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதாவது இன்ஹவுஸில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கொலீஜியம் நினைத்தால் அவருக்கான இன்ஹவுஸ் விசாரணை உடனடியாக தொடங்குவதற்கான ஆணையை அவர்கள் இடலாம் அப்படிங்கிற பாயிண்ட் இருக்கு. அவங்க இன்ஹவுஸில் விசாரணை பண்ணி அவரை வந்து ரோஸ்டர்லேயே உட்கார வைக்க போறாங்களா, இல்லை அவர் வந்து இது இந்திய அரசமைப்பு சட்டத்துக்கு எதிராக பேசியிருக்கிறார், எனவே அவர் பதவியில் நீடித்தது என்பது ஏற்கத்தக்கதல்ல என்கிற முடிவுக்கு வரப்போகிறார்களா என்பது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ராஜ்யசபால மூவ் பண்ணியிருக்கிறத வச்சு அங்கே மூன்று நபர் கமிட்டி அமைச்சு அவரை வர வச்சு விசாரணை நடத்துவது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டும் இருக்கு. கபில் சிபில் அவர்கள் இன்றைக்கு பார் கவுன்சிலினுடைய தலைவராக இருக்கக்கூடிய திரு கபில் சிபல், உச்சநீதிமன்ற வழக்கறிஞர்கள் சங்கத்தினுடைய தலைவர், அவர் மூவ் பண்ணியிருக்கக்கூடிய மோஷன் இருக்கு. அது தனியாக மற்றும் ஒரு பக்கம் அவர் தலைக்கு மேல் தொங்கக்கூடிய கத்தியாக இருக்கிறது. இதில் நம்ம கவனமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம், ஏதோ ஒரு காலகட்டத்தில் எப்படி எப்படி எல்லாமோ நீதிபதிகள் ஒரு ஒரு சார்புத்தன்மையோடு இருந்திருப்பதற்கான ஸ்பேஸ் இருக்கு. ஆனால் அதை வழக்குகளில் வெளிப்படுத்திக் கொள்ள மாட்டார்கள். பதவிக்காலம் முடிகிற வரைக்கும் ஓப்பனாக அவங்க ஒரு நாளும் சொல்லிக்க மாட்டாங்க. இன்னைக்கு அந்த அச்சம் விலகி இருக்கிறது என்று சொன்னால் பாஜக அப்படி ஒரு சூழலை இந்தியா முழுக்க போலரைசேஷனை உருவாக்கியதை போல நீதித்துறைக்குள்ளும் வெளிப்படையா வெளிப்படுத்திக் கொள்ளுங்கள் என்கிற ஒரு இடத்தை கொடுத்திருக்கிறதா? ஜட்ஜஸ் நீங்க இது இப்படி இப்போ உதாரணத்துக்கு சமீபத்தில் ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி ஜஸ்டிஸ் நாரிமன் அவர்கள் பேசுகிறார்கள், ரோஹின்டன் எஃப் நாரிமன் அவர்கள் பேசுகிறார்கள். அந்த பாபர் மசூதி இடிச்சாங்க இல்லையா, அந்த இடிச்ச வழக்கில் அத்தனை பேரையும் விடுதலை பண்றாங்க. விடுதலை பண்ண நீதிபதி இன்றைக்கு பதவியில் உட்கார வைக்கப்பட்டிருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் பாபர் மசூதி இடிப்பு வழக்கில் தீர்ப்பை கொடுத்தவர்கள் ஐந்து பேர்ல இன்னைக்கு சந்திரசூட்டை தவிர மீதி நாலு பேரும் வெவ்வேறு விதமான ரிட்டையர் ஆன பிறகு வெவ்வேறு போஸ்டில் இருக்கிறாங்க. எம்பியில தொடங்கி கவர்னர்ல இருந்து லா யூனிவர்சிட்டியினுடைய சான்சலர்ல இருந்து ஒரு ட்ரைபியூனலினுடைய தலைமை பொறுப்புல இருக்கிறதுல இருந்து பலதும் இருக்கு. சந்திரசூட்டுக்கு என்ன கிடைக்கிறது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஒரு இப்போ விவாதங்கள் விவாதங்கள்ங்கிறத விட அவர் இப்போ பொது நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் வராரு, தன்னுடைய கடந்த கால பெருமையிலெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு. ஸோ அவருக்கு என்ன வரப்போகுது அப்படிங்கிறது, what is waiting for D Y Chandrachud in the store அப்படிங்கிறத நம்ம கொஞ்ச நாளில் தெரிஞ்சிடும். இப்போ இங்கே ஒரு நம்ம ஒரு உதாரணம் சொன்னோம் இல்லையா, அவருக்கு உச்ச நீதிமன்றம், அதாவது அவர் வந்து பிஜேபி, விஸ்வ இந்து பரிஷத், ஆர்எஸ்எஸ் இவங்கெல்லாம் சேர்ந்து மசூதி அடிச்சவங்களை விடுவிச்சதற்காக அந்த சிறப்பு நீதிபதிக்கு இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்தினுடைய துணை லோக் ஆயுக்தாவாக கொடுத்திருக்கிறார்கள் என ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி குற்றம் சாட்டுகிறார். குற்றம் சாட்டுகிறாருங்கிறத தாண்டி இதுதான் இன்னைக்கு நிலைமையா இருக்கு அப்படின்னு அவர் பேசுறாரு. அப்ப இந்த இடம் இருக்கு இல்லையா, ஓய்வுக்கு பிறகு நீதிபதிகள், குறிப்பாக இடி இப்ப பாஞ்சு பாஞ்சு கைது பண்ணுது, இந்த சட்ட திருத்தம் சரின்னு தீர்ப்பு கொடுத்த நீதிபதி இன்றைக்கு என்னவாக இருக்கிறாருங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? அவருக்கு இன்னைக்கு நீங்கள் ஒரு உயர் பதவியை கொடுத்துருக்கிறீங்க. ஜஸ்டிஸ் ஏ எம் கன்வில்கர் அவர்களுக்கு இன்றைக்கு அது கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ இப்படியான பாயிண்ட்ஸ் எல்லாம் கடந்த காலத்தில் பாஜகவினுடைய மூத்த தலைவர் மறைந்த அருண் ஜேட்லி அவர்கள் ஒரு விஷயத்தை பேசினார். அந்த விஷயம் என்ன அப்படின்னா, ப்ரீ ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸுக்காக தாங்கள் ஓய்வு பெற்ற பிறகு தங்களுக்கு கிடைக்க போகிற பலாபலன்களுக்காக ஏதோ ஒரு பெனிஃபிட் கிடைக்கணும், லாபம் கிடைக்கும் என்பதற்காக போஸ்ட் ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ்க்காக சாரி போஸ்ட் ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ்க்காக சில ப்ரீ ரிட்டையர்மெண்ட் ஜட்ஜ்மெண்ட்ஸ் கொடுக்கப்படுகிறதோ என்கிற சந்தேகம் இன்றைக்கு எழுவது நம்ம மோசமானது அப்படின்னு அவர் அன்னைக்கு சொன்னார். அப்படி ஒரு சூழல் இன்னைக்கு வந்துருச்சு. அவர் ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்னாடி கொடுக்குற சில ஜட்ஜ்மெண்ட்ஸின் காரணமாக ரிட்டையர் ஆன பிறகு சில பதவிகள் கொடுக்கப்படுகிறதான ஒரு இப்படி ஒரு வழக்கறிஞராக நாம் பேசுறதுக்கே கூட நமக்கு அது பய பயத்தை கிளப்புது அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அருண் ஜேட்லி ஒரு சந்தேகத்தை எழுப்பினார் அப்படின்னு ஒரு பதிவு இருக்கு. அப்ப இந்த மாதிரி நீதிபதிகள் முதல்ல ஓய்வு பெற்ற பிறகு இத்தகைய பதவிகளுக்கு போகலாமாங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. ஆனா நம்ம இதை எந்த வகையில பார்க்கணும் அப்படின்னா, அரசியல்வாதிகள் இன்றைக்கு அந்த லெவலுக்கு கீழே போயிட்டாங்கிற பாயிண்ட், அதை பார்த்து இவங்க இன்ஸ்பயர் ஆகுறாங்களா, இதை பார்த்து அவங்க இன்ஸ்பயர் ஆகுறாங்களா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் இந்த சூழலில் எழுந்திருக்கிறது. இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக, இந்த நாட்டினுடைய first citizen of India, the president of இந்தியாவாக இருந்த திரு ராம்நாத் கோவிந்த் அவர்கள், மத்திய அரசு மோடி அரசு அவங்க ஒரு குழு போடுறாங்க. எதுக்கு? ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் வைக்கலாமா கூடாதா, அதுக்கான விஷயங்கள் அப்படின்னு ஒரு குழு போடுறாங்க. அந்த குழுவில் அவர் உறுப்பினராக இருக்கார், அவர் தலைவராக இருக்கார், அவர் தலைமையில் குழு போடுறாங்க. ஏங்க நீங்கள் பிரசிடெண்ட்டாக இருந்துட்டு ஒரு கவர்மெண்ட்டு, கவர்மெண்ட்டுக்கும் சீஃப் நீங்கள் அந்த பொசிஷனில் இருந்துட்டு ஒரு டீமு யார், ஒரு பிரைம் மினிஸ்டர், பிரைம் மினிஸ்டர் கீழே இருக்க ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டு, லா டிபார்ட்மெண்ட்டு, அவங்க ஒரு குழு அமைக்கிறாங்க. அந்த குழுவுக்கு நீங்கள் வந்து அதில் எப்படி செக்ரட்டரி லெவலில் இருக்கிறவங்க தான் பியூரோக்ரஸி தான் டீல் பண்ணியிருக்கோம். நீங்கள் அங்கே இருந்த ஒரு பிரதமர், பிரதமர் கீழே ஒரு துறை, துறைக்குள்ள ஒரு செயலாளர், இவங்களோட பேசுகிற லெவலுக்கு ஒரு கமிட்டி ஹெட்டாக போட்டால் நீங்கள் ஏன் போறீங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குல்ல, அவ்வளோ பெரிய பொசிஷனில் இருந்துட்டு. பட் அவர் போனார், இன்றைக்கி அறிக்கையெல்லாம் கொடுத்துருக்காரு, ஒரே நாடு ஒரே தேர்தல் வேணாமா கூடாதான்லாம் அறிக்கை கொடுத்துருக்காரு. பார்க்குறோம் இல்லை, அதாவது ஒரு ஸ்டேட்டினுடைய காவல்துறை உயர் அதிகாரியாக டிஜிபியாக இருந்தவர் ஒரு இன்ஸ்பெக்டர் அமைக்கிற ரகசிய ஸ்குவாடில் போய் உறுப்பினரான கணக்கு தான் அதெல்லாம் அப்படிங்கிற, அதாவது ஆஃப் the ரெக்கார்டில் வேலை செய்ய ஒரு ஸ்குவாட் அமைச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், போலீஸ் இன்ஃபார்மர்ஸ் மாதிரி ஒரு டீம் அமைக்கிறாருன்னா ஆஃப் the ரெக்கார்டில் அதுக்கு போகிற மாதிரி தான் ராம்நாத் கோவிந்த் அவர்கள் இங்கே வந்தது. இப்போ இன்றைக்கி அதை விட மோசமாக சில pre retirement post retirement benefits அப்படிங்கிறதுக்காக சில விஷயங்கள் நடக்கிறதோ என்கிற சந்தேகம் இன்றைக்கு எழுவது என்பது நீதித்துறைக்கும் நல்லதல்ல, இந்திய மக்களின் நீதித்துறையின் மீதான கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கைக்கும் உகந்ததல்ல. இது ஒரு பெரிய டிபேட்டு தான். அவங்க எடுக்கலாமா கூடாதா, அவங்களுடைய லீகல் பிரெயின் அவங்க யூஸ் பண்ணுறாங்க, கன்சல்டண்ட்டாக இருக்காங்க, அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? இது ஒரு ever ending never ending debate அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்குறோம். ஸோ இதை ஒரு பக்கம் வச்சிங்கன்னா, இப்போ இந்த ஜட்ஜு பேசுனது என்ன தப்புன்னு யாரு இந்தியா வந்து இந்துக்களின் நாடாகத்தான் இருக்கும், இந்துக்கள் இங்க பெரும்பான்மை, அவங்க நினைக்கிற மாதிரி தான் இந்த நாடு நடக்கும்னு பேசிய ஜட்ஜுக்கு ஆதரவாக அவரின் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது என்பது அடுத்த அதிர்ச்சியாக இருக்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். வேர்டு அதை லைவ்லாலே ரிப்போர்ட் பண்ணும்போது அந்த வார்த்தை எவ்வளவு கொச்சையான வார்த்தை என்பதன் காரணமாக ஸ்டார் போட்டிருக்காங்க. அச்சா, அந்த ஜட்ஜ் அந்த வார்த்தையை பயன்படுத்துறாரு. நோ, அது வந்து ஹேட் ஸ்பீச் கிடையாது. ஜஸ்டிஸ் Shekhar யாதவ் வந்து ஒரு இந்துவாக பேசினார்னு இன்றைக்கு ஒரு அட்வொகேட்டு பொதுநல வழக்கு போட்டிருக்கிறார். இந்தியா இந்து நாடாக இருக்க வேண்டும் என அரசமைப்பு சட்டத்துக்கு எதிராக பேசுகிறவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும், அது ஒரு ஹேட் கிரைமு, எஃப்ஐஆரே இல்லாமல் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்ல வேண்டிய ஜட்ஜே இதை பேசியிருக்காருன்னா அவருக்கு எதிராக பப்ளிக் இன்ட்ரெஸ்ட், இது ஒரு பொதுநல வழக்கம் பாருங்க. அவர் ஒரு இந்துவாக பேசினார். இந்துவாக பேசினார்னா இஸ்லாமியர்களை மத ரீதியாக சிறுமைப்படுத்தி அவதூறாக அவர்கள் மீது வெறுப்பு பிரச்சாரம் பேசுறதா இந்துவா பேசுறதா? இந்துவினுடைய கடமையாது மற்ற மதத்தை துவேஷம் செய்வது என்பது. எந்த மதத்துக்கும் அப்படி ஒரு கடமை இருக்கக்கூடாது இல்லைங்கிறதான கேள்வி. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து அலகாபாத் ஹைகோர்ட்டில் பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் மூவ் பண்ணப்படுது. என்ன சொல்றாங்கன்னா இவர் பதவியை பிடுங்கிடக்கூடாது அப்படிங்கிறத அந்த இதில் வந்து ஒரு அட்வொகேட் அசோக்னு சொல்லக்கூடிய ஒரு அட்வொகேட் மூவ் பண்ணியிருக்கிறதுல கேட்குறாங்க. அதாவது இவருடைய பதவியை பிடுங்குவதற்கு ராஜ்யசபாவில் நம்முடைய மாநிலங்களவையில் இவர் உள்ளிட்ட அசோக் பாண்டேங்கிற அசோக் பாண்டே என்கிற ஒரு வழக்கறிஞர் அவர் தான் இந்த பெட்டிஷனை போடுறாரு. கபில் சிபல் உள்ளிட்டவர்கள்லாம் போட்டாங்க, அவர் பதவியை பறிக்கணும்னு தீர்மானம் போடுறாங்க. இந்த தீர்மான நிறையத்தை உள்ள அட்மிட் பண்ணக்கூடாது, அதுக்கு எதிராக நீங்கள் வந்து உத்தரவு கொடுக்கணும்னு உயர்நீதிமன்றத்தை நாடி இவர்கள் நகர்கிறார்கள் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். ஹிந்து ஆடியன்ஸாக இருக்கும்போது அவங்க பேசுறது தான், அதை நீங்கள் எப்படி தவறாக சொல்ல முடியும்னு அவர் கேட்குறாரு. ஹேட் ஸ்பீச்னு அதை சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்துவோட கனெக்ட் ஆகணும் தினசரி. இப்போ இந்துக்கள் எல்லாம் இஸ்லாமியர்களை மோசமான வார்த்தை சொல்லி தினசரி வாழ்க்கையில் ஆபாசமாக தான் பேசிக்கிட்டு இருக்காங்களா? அவங்கள சுரண்டி பார்க்கக்கூடிய லெவலில் நீங்களாம் எங்களுக்கு கீழே, எங்கள் கட்டவரலுக்கு கீழே இந்த ரேஞ்சுக்கு பேசுறது தான் இந்துக்களுடைய குணாதிசயம் என்று நீங்கள் நினைத்தால் மிக தவறாக நினைத்து கொண்டு இருக்கிறீர்கள் அப்படிங்கிறதான் அர்த்தம். அவர் என்ன சொல்றாரு, இன்சென்சிட்டிவோ ப்ரொவோகேட்டிவோ கிடையாது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல வகையில் ஃபண்டமெண்டல் ரைட் டு ஸ்பீச்குள்ளே வராது, வருமா வராதா அப்படிங்கிறதெல்லாம் இது பண்ணணும். பல பன்னெடுங்காலமாக இது வந்து தொடர்ந்து இந்துக்களுக்கு எதிரான வேலைகள்லாம் அங்கே நடந்துகிட்டு இருக்குங்கிற ரேஞ்சுக்கெலாம் அவங்க குறிப்பிடுறாங்க. ஸோ இதன் அடிப்படையில் அவர் வந்து அவர் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடாது என உத்தரவிட வேண்டும். அதாவது நமக்கு ஒரு விஷயம் புரியல, இவர் வந்து போட்டவர் ஒரு அட்வொகேட்னு சொல்கிறாங்க. இந்த நாட்டினுடைய நாடாளுமன்றத்தில் எந்த தீர்மானம் எடுக்கப்பட வேண்டும் எடுக்கப்படக்கூடாது என்று தீர்மானம் தொடக்க நிலையில் இருக்கும் போதே உத்தரவிடுவதற்கு, நிறுத்தி வைப்பதற்கு, தடுப்பதற்கு உரிமை நீதிமன்றங்களுக்கு இருக்கிறதாங்கிற கொஸ்டின் இங்கே நம்ம ரைஸ் பண்ணணும். இண்டிபெண்டன்ஸ் ஆஃப் ஜுடிஷியரி நம்ம பேசுகிறோம் அப்படின்னா லெஜிஸ்லேச்சருக்கு இருக்கக்கூடிய பவர்ஸையும் நம்ம பேசி ஆகணும். நீங்கள் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அது சட்ட மசோதாவாக நிறைவேறி சட்டமான பிறகு அது கான்ஸ்டியூஷனில் ஒத்து போல இந்த பிரிவுகளை ஏற்றுக்க முடியாதுன்னு நீதிமன்றம் ஸ்ட்ரைக் டவுன் பண்ணலாம். இந்த மசோதாவை நீங்கள் தாக்கல் செய்யக்கூடாது என நீதிமன்றங்களால் சட்டம் என்ன சட்டம் வரணும் கூடாதுன்னு மசோதாவாக இருக்கும்போதே அதை தூக்கி போடுவதற்கான உரிமை அவர்களுக்கு கிடையாது. மசோதாவோ தீர்மானமோ what ever it is. அதே போல் நீங்கள் பார்லிமெண்ட்டுக்குள்ளே பேசக்கூடிய அந்த ஃப்ளோர், அந்த ஹவுஸ் ஆஃப் the ஃப்ளோருக்குள்ளே நீங்கள் பேசுகிறீங்க இல்லையா, அதற்காக உங்களின் மீது இந்தியாவில் எந்த நீதிமன்றத்திலும் நீங்கள் ஒரு எம்பியாவோ எம்எல்ஏவோ இருக்கீங்க அப்படின்னா அசம்பிளிக்குள்ளே நீங்கள் பேசுகிற விஷயங்களுக்கு உங்கள் மீது வழக்கு தொடுக்க முடியாது. அந்த இம்யூனிட்டி உள்ளே இருக்கக்கூடிய எம்எல்ஏஸ்க்கும் எம்பிஸ்க்கும் இருக்கிறது. நீங்கள் ஜுடிஷியரி குறித்து இந்தியன் கான்ஸ்டியூஷனே மாற்றணும், இதை வந்து ஒரு இந்து நாடாவே மாற்றணும்னு கூட ஒருத்தர் உள்ளே பேசுகிறார் அப்படின்னா அதற்கு எதிராக நீங்கள் உள்ள பிரச்சனை பண்ணலாம், உரிமை மீறல் கொண்டு வரலாம், அதுக்கு எதிராக டிபேட் பண்ணலாம், ஸ்பீக்கர் அதை நீக்க சொல்லலாம். ஆனால் அவரின் மீது நீங்கள் பொது வெளியில் வழக்கு தொடுக்க முடியாது. அஃப்கோர்ஸ் அப்படிதாங்கிறது தான் அடிப்படையில் இருக்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது. உள்ள கொலை மிரட்டல்ல இருந்து ஆபாசமாக பல நேரங்களில் கமெண்ட்ஸ் அடிக்கிறதுலேருந்து பல வேலைகள் நடந்திருக்கிறது. ஆனால் தொடுக்க முடியாதுங்கிறது தான். இவர் ஒரு அட்வொகேட்டுங்கிறாரு அசோக் பாண்டே, ஆனால் அவருக்கு அந்த புரிதல் இல்லையோ அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. ஸ்பீக்கர் அதை இப்போ ஸ்பீக்கர் இருந்தால் நமக்கு அங்கே ராஜ்யசபா சேர்மன் ஜெக்தீப் தன்கர் தான். ஜெக்தீப் தன்கர் போகிற போக்கில் இதை அனுமதிக்க முடியாது அப்படின்னா முடிஞ்சு போச்சு, அவர் உள்ள விடலை அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ண போகிறாங்கிறது அடுத்த கேள்வி, அடுத்த செஷனில் மூவ் பண்ணுறாங்களாங்கிறது தனி. ஆனால் ஸ்பீக்கருக்கு உத்தரவிடணும், அதை எடுக்கக்கூடாது, ராஜ்யசபாவுக்கு உத்தரவிடணும் அப்படின்லாம் நீதிமன்றத்துக்கு அதுக்கான அதிகாரங்கள் இல்லை அப்படிங்கிறத பார்க்குறோம். எடுத்து முடித்த பிறகு, அதாவது நீங்கள் ஒரு இதை எடுக்கிறீங்க, எடுத்து முடிக்கிறீங்க, அது தீர்மானம் நிறைவேறுகிறதுங்க, அதுக்குமே ஸ்டே பண்ண முடியுமா? இம்பீச்மெண்ட்டுக்கு உங்களுக்கு அந்த ரூல் ப்ரொசீஜரில் அதெல்லாம் மிகப்பெரிய லீகல் டிபேட்டு வாய்ப்புகள் மிக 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 குறைவு அப்படிங்கிறது தான். குறைவுங்கிறத தாண்டி அதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிறத நம்ம பார்க்கணும். அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குல்ல, இப்போ இன்னொரு விசாரணை இவங்க எடுக்கிறாங்க. ஏன்னா உச்சநீதிமன்ற நீதிபதிகள் மீதும் கூட இம்பீச்மெண்ட்டை கொண்டு வந்து ரிமூவ் பண்ண முடியும், அதுக்கு எதிராக ஜுடிஷியல் ரிவ்யூ போக முடியுமா பார்லிமெண்ட் எடுத்த டெசிஷனுக்கு அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு குரூஷியல் கொஸ்டினாக இருக்கும். அப்போ அந்த வகையில் பார்க்கும் பொழுது குறைந்தபட்சம் எந்த புரிதலும் இல்லாமல், ஆனால் நம்ம இந்துத்துவாவுக்கு ஆதரவாக பேசினதுக்காக, மதவெறியை தூண்டினதுக்காக ஒரு நீதிபதியை அப்படி பதவியை பறிக்கிறாங்களே, இது எவ்வளோ பெரிய அநியாயம் அப்படின்னு இன்றைக்கு கொந்தளிக்க தொடங்கி இருக்கிறார்கள். உங்களுக்கு இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் கொடுத்திருக்கக்கூடிய பேச்சுரிமை என்பது இன்னும் ஒரு மதத்தவரை இழிவுபடுத்துவதும், அவர்கள் இந்த நாட்டில் இரண்டாம் தர குடிகள் என்று சொல்வதற்கும், அவர்களை மத ரீதியிலாக பெரும்பான்மைவாதத்துக்கு அடங்கி தான் நீ நடக்கணும் என்று சொல்லுவதற்கு பெயர் பேச்சு சுதந்திரம் கிடையாது. அது முழுக்க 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 ஹேட் கிரைம் தான். ஏற்கனவே பிரசாந்த் பூஷன் அவர்கள் தன்னுடைய கடிதத்தில் என்னென்ன விதிமுறைகள் எல்லாம் மீறப்பட்டிருக்கிறது, இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல எதுக்கு எதிராக இருக்கு, அதை விட முக்கியமாக ஜட்ஜஸனுடைய நடத்தை விதிமுறைகள் எதுக்கு எதிராக இருக்குன்னு ரொம்ப டீட்டெயில்டாக இதில் ஒரு நாலு பிரிவு, அதில் ஒரு நாலு பிரிவுன்னுட்டு எட்டு பிரிவுகளையும் அவர் மீறி இருக்கிறார் அப்படிங்கிற சார்ஜ் வச்சிருக்கிறார். இது ஓப்பன் ரூம்ல நடக்காது, இன்ஹவுஸ் ப்ரொசீஜர் வேறனாலும் கூட அடுத்த கட்டத்திற்கு இது எப்படி நடக்கிறது என்பது மிக மிக முக்கியமான ஒரு கேள்வியாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஸோ இதனுடைய அடுத்த கட்டம் என்ன வகையில் நகர்கிறது, பாஜக இப்போது துடிக்க தொடங்கி இருக்கிறது அப்படின்னா அவர் பேசியது என்பது அவர்களுக்கு உடன்பாடான கருத்து அப்படிங்கிறதாக தான் இருக்கிறது. ஆனால் ஒரு அரசாக நீங்கள் இதை ஆதரிக்க முடியாது. ஆதரித்தால் நீதிமன்றங்கள் அதை ஒரு சரியான முறையில் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிற பாயிண்ட்டும் இருக்கு. ராஜ்யசபாவுக்கு வந்து அவர்கள் பிஜேபி எம்பிகள் அவரை பாராட்டி அவருக்கு ஆதரவாக வாக்களிக்க போறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த நாட்களில் பார்க்கலாம். உச்சநீதிமன்றம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. போலரைசேஷன் ஆஃப் ஜுடிஷியரி என்பதை மோடி, பாஜக, ஆர்எஸ்எஸ் செய்வார்கள் என்று சொன்னால் அது ஒட்டுமொத்தமாக நீதித்துறையை சீர்குலைக்கக்கூடிய இடத்தில்தான் போய் முடியும், ஒரு பேரழிவாக மாறிவிடும் அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ டெவலப்மெண்ட்ஸை பேசுவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.